அடுத்துபடியாக நார் காலி தொழுகை மானவி ஹனா ஹிபா ஷரீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்து ஷரீன் ஹனா ஹிபா இருவரும் ஷரீனை சந்திப்பதற்காக வருகிறார்கள்

என்ன சிறி நீ இவ்வளோ சாதாரணமா சொல்ற தொழுகையின் ஒன்று ஒன்றுதான் கியாம் என்னும் நிலை நிற்பது நிற்பதற்கு ஏழு மாணவர்கள் தொழுகையை நின்று நிறைவேற்றுவது கட்டாயம் தான் நல்லா நிற்க முடியுது இல்ல இப்போ நீ நாற்காலியில அமர்ந்து தொழுறதுனால உன்னுடைய தொழுகையே நிறைவேறாது என்ன ஹிபா உடனே என்னுடைய தொழுகை நிறைவேறாதுன்னு சொல்லிட்டியே நான் இவ்வளவு நாளா எனக்கு கொஞ்சம் கால் வலிச்சா உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்தா உடனே உட்காந்து தொழுதுருவேன் இந்த மாதிரி சின்ன சின்ன காரணத்துக்கெல்லாம் நாற்காலியில் அமைந்து தொழுக கூடாது ஏனென்றால் தொழுகையில் நிற்பது ருகூ செய்வது இரு சஜிதா செய்வது அமர்வது அமருவது ஒருவர் மார்க்கம் அனுமதித்த தகுந்த காரணமின்றி நிற்பது செய்வது இரு சஜிதா செய்வது போன்றவற்றை சைக்கி மூலம் செய்வாரோ அவரின் தொழுகை நிறைவேறாமல் கூட போய்விடும் அஸ்திரு நான் இவ்வளவு நாளா சின்ன சின்ன காரணங்களுக்காக நாற்காலியில் அமர்ந்த தொழுது எனது தொழுகையை வீணாக்கி விட்டேனே எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டேன் இனி தொழுகை விஷயத்தில் ரொம்ப பேணுதலாக இருக்க போகிறேன் ஹிபா மார்க்க சட்டம் இவ்வளவு கடுமையாக இருக்க இன்னைக்கு எத்தனையோ பேர் தராவி ஜமாத்துக்காக நடந்து போய் தராவி அப்போ நாற்காலியில் அமர்ந்து தொழுகிறாங்களே ஆமரீன் இந்த மாதிரி செயல்களெல்லாம் மனதிற்கு மிக வேதனையாகத்தான் இருக்கிறது ஒரு தொழுகையை முழுமையாக நின்று தொழ முடியாதவர்கள் அமர்ந்து தொழலாம் என மார்க்கம் அளித்த அனுமதியை சிலர் தவறாக புரிந்து கொண்டு நாற்காலியில் அமர்ந்து தொழுகின்றார்கள் நின்று தொழ முடியாதவர்கள் கட்டாயம் தரையில் தான் தொழ வேண்டும் ஏனென்றால் ஒருவர் தரையில் அமர்ந்து தொழும்போது இரு சஜிதா நடு இருப்பு அத்தஹாத் இருப்பு அத்தஹாத் ஓதுதல் மற்றும் சலாம் கொடுத்தல் போன்ற பகவான வாஜிபான செயல்களை அதன் முறைப்படியே நிறைவேற்றுகிறோம் நின் நிலை நிற்பது ருக்கு செய்வது சிறுநிலை நிற்பது இந்த மூன்று செயல்களை மட்டும்தான் செய்கிறையின் மூலம் நிறைவேற்றுகிறோம் ஆனால் நாற்காலியில் அமர்ந்து முழு தொழுகையையும் தொழுபவர் தொழுகையின் அனைத்து பரலான வாஜிபான செயல்களையும் செயக்கிழையின் மூலம் மட்டும்தான் நிறைவேற்றுகிறார் ஒருவர் ஒரு பருளை செய்ய சக்தி பெற்றிருந்தும் அதை செய்யாமல் நாற்காலியின் மூலம் நிறைவேற்றினார் செயக்கிழையின் மூலம் நிறைவேற்றினார் அவருடைய தொழுகையில் அவருடைய தொழுகையே கூடாது நின்று தொழ முடியாதவர்கள் அமர்ந்து தொழலாம் என்பதை நாற்காலியில்தான் தான் அமர்ந்து தொழ வேண்டும் என தவறாக புரிந்து கொண்டேன் நீ சொன்ன இத்தனை விஷயங்களை பார்க்கும்போது நின்று தொழ முடியாதவர்கள் முடிந்தவரை தரையில் தான் அமர்ந்து தொழ வேண்டும் தரையில் அமர சக்தி இருந்தும் ஒருவர் நாற்காலியில் அமர்ந்து தொழுதால் அவருடைய நன்மையில் குறைவு ஏற்படும் தரையில் அமர்ந்து தொழுவது நாற்காலியில் அமர்ந்து தொழுவது இந்த இறந்த தொழுகை முறையில் தரையில் அமர்ந்து தொழுவதுதான் சிறப்பிற்குரியது என்பன போன்ற பல விஷயங்களை தெரிந்து கொண்டேன் சரிஹானா அப்படின்னா நாற்காலில் அமர்ந்து தொழவே கூடாது அதற்கு மார்க்கம் அனுமதிக்கவே இல்லை என சொல்றீங்களா அப்படி இல்லை சிறீன் எப்பவுமே தரையில் உட்காரவே முடியாது அவங்களோட கால் முட்டிகளை மடக்கவே முடியாது என்பவர்கள் மட்டும்தான் நாற்காலில் அமர்ந்து தொழுக மார்க்கம் அனுமதி அளித்துள்ளது சரி செரிகானா மார்க்கம் மனுமதித்த தகுந்த காரணங்களுடன் உட்காந்து தொல்லலான் சொன்னிங்க உக்காந்து தொல்லுவதற்கு மார்க்கம் மனுமதித்த காரணங்கள் என்னென்ன ஒருவர் வியாதியின் காரணமாக நிற்க இயலாமல் இருந்தால் ஒருவர் நின்று தொழுதால் அதிக சிரமம் ஏற்படும் என்ற நிலை இருந்தால் ஒருவர் நின்று தொழுதால் வியாதி அதிகமாய்விடும் என்ற பயம் இருந்தால் ஒருவர் நின்று தொழுதால் மயங்கு கீழே விழுந்து விடுவோமோ என்று நிற்கையலும் மற்றும் சஜிதாவிற்கு வைத்து செய்ய இயலாது என்ற நிலை இருந்தால் இந்த சந்தர்ப்பங்களில் மட்டும்தான் உட்கார்ந்து தொழுக மார்க்கம் அனுமதி அளித்துள்ளது இதில் இறுதியாக உள்ள நிற்கையலும் ஆனால் ருக்கு சஜிதா செய்ய இயலாது என்பவர்கள் மட்டும்தான் நாற்காலியில் அமர்ந்து தொழலாம் ஓ உட்காந்து தொல்ல வேண்டும் என்றால் நமது மார்க்கத்தில் இவ்வளவு நிபந்தனைகள் இருக்கா சரி எனக்கு தரையில் அமர்ந்து விளக்கமா கற்று சொல்லுங்க ஒருவருக்கு சிறிது நேரம்தான் நிற்க முடியும் என்ற நிலையிலுள்ளவருக்கு என்ற நிலையில் உள்ளவர்கள் தக்பீர் தஹீமா அதாவது ஆரம்ப தக்பீருக்காக மட்டும் நின்று தொழுதுவிட்டு பின் தரையில் அமர்ந்து தொழலாம் முதல்ல அவங்க தக் தொழுகைக்கான நீத் செய்துவிட்டு தக்பீர் கட்டணும் தக்பீர் கட்டி சனா சுரா ஃபதிஹா துணை சுர ஓதினதுக்கப்புறம் ருக்கூர்வுக்காக தரையில் அமர்ந்து ருக்கூர் செய்யணும் ருக்கோர் செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் நிலைக்கு வந்துட்டு இரு சஜிதாங்கள் செய்யணும் ரெண்டாவது ரக்காக அவங்க மறுபடியும் எழுந்திருச்சு நின்று தக்பீர் கட்டணுன்ற அவசியம் இல்லை அவங்க அமர்ந்த நிலையிலே தக்பீர் கட்டி ஓதி சுராம் நிறைவேற்றி இதே மாதிரி அவங்க எத்தனை ரக தொழுகணுமோ அத்தனை ரக்காய் தொழுந்து நிறைவேற்றி விடணும் சரி இது போல் எனக்கு நாற்காலியில் அமர்ந்து தொழு முறையையும் கற்றுத்தறிங்களா அதையும் கற்றுத்தர சிறீன் நாற்காலியில் அமர்ந்து தொழுவதற்கு நான்கு முறைகள் உள்ளது முதல் முறை ஒருவருக்கு அறவே நிற்க முடியாது அவர் தன் சுய வேலைகளுக்கு கூட வீல் சேர்ல தான் செல்ல முடியும் என்ற நிலையில் உள்ளவர்கள் மட்டும்தான் அவர்களுடைய முழு தொழுகையும் நாற்காலில் அமர்ந்து தொழுவதற்கு அனுமதி உள்ளது முதல்ல அவங்க தொழுகைக்கான நீயர் செய்துவிட்டு தக்பீர் கெட்டிடணும் தக்பீர் கட்டி சனா சுரா ஃபாதிஹா துணை சுரா ஓதினதுக்கு அப்புறம் ருக்கு போய் ருக்குவோடைய தஸ்பி ஓதினதுக்கு அப்புறம் மறுபடியும் நிலைக்கு வந்துட்டு இரு சஜி தாக்கல் செய்ய வேண்டும் இதே மாதிரி அவங்க எத்தனை ரக்காய் நிறைவேற்றணுமோ அத்தனை ரக்காயத்தை தொழுது தொழுகையை நிறைவேற்றி விட வேண்டும் இரண்டாவது முறை ஒருவருக்கு சிறிது நேரம்தான் நிற்க முடியும் என்ற நிலையில் உள்ளவர்கள் தக்பீர் தஹிமா அதாவது ஆரம்ப தக்பீருக்காக மட்டும் நின்று தொழுது விட்டு பிறகு நாற்காலியில் அமர்ந்து தொழலாம் முதல்ல தொழுகைக்கான நீயத் செய்துவிட்டு தக்பீர் கெட்டி சனா சுரா சுனை ஓதினதுக்கு அப்புறம் ருக்கோவுக்காக நாற்காலியில் அமர்ந்து ருக்கோவுக்கு போய் ருக்கு தஸ்பி ஓந்துனதுக்கு அப்புறம் மறுபடியும் நிலைக்கு வந்துட்டு இரு சஜிதாக்கள் செய்ய வேண்டும் மறுபடியும் எழுந்திருச்சு நின்று தக்பீர் கெட்டி சுரா துணை ருக்குவையும் சஜிதாவையும் செய்கினேன் மூலம் நிறைவேற்றி அவங்க எத்தனை ரக்காயத் தொழுகணுமோ அத்தனை ரக்காயத்தை தொடர்ந்து நிறைவேற்றி விடணும் மூன்றாவது முறை ஒருவருக்கு நிற்கவும் முருக்கு செய்யவும் முடியும் ஆனால் சஜிதா செய்ய முடியாது என்ற நிலையில் உள்ளவர்கள் முதல்ல தொழுகைக்கான நீயத் செய்துவிட்டு தக்பீர் கட்டி சனா சுரபாதிகா துணை சுர ஓதினதுக்கப்புறம் ருக்குவோவுக்கு போய் ருக்குவோடைய தஸ்பி ஓதினதுக்கப்புறம் மறுபடியும் நிலைக்கு வந்து சஜிதாவிற்காக நாற்காலி அமர்ந்து இரு சஜிதாக்கள் செய்ய வேண்டும் இதே மாதிரி தொழுகையை நிறைவேற்றிவிடணும் நான்காவது முறை ஒருவருக்கு நிற்கவும் செய்யவும் சஜிதா செய்யவும் முடியும் ஆனால் இருப்பில் அமர முடியாது என்ற நிலையிலுள்ளவர்கள் முதல்ல தொழுகைக்கான செய்துவிட்டு சனா தொழுகைக்கானுவிட்டு துணை சுரா ஓதினதுக்கு அப்புறம் ருக்கூருக்கு போகணும் ருக்கு தஸ்பி ஓதினதுக்கு அப்புறம் மறுபடியும் நிலைக்கு வந்து சஜிதாவுக்காக இரு கைகளையும் தரையில ஊனி இரு சஜிதாக்கள் செய்ய வேண்டும்

அத்தகையா தோதி இதே மாதிரி அவங்க எத்தனை ரக தொழுகணுமோ அத்தனை ரகாத தொழுது தொழுகையை நிறைவேற்றி விடணும் ஹிபா நீ சீரின் தொழுகையில் சில தவறுகளை கவனிச்சியா ஆமாஹனா நானும் அதை கவனித்தேன் நாம் இருவரும் சேர்ந்து அவள் உட்கார்ந்து தொடரும் முறையில் என்னென்ன தவறுகள் உள்ளது அதை எப்படி சரி செய்வது என்பதை விவரிப்போம் சஜிதாவிற்கும் ஒரே விதமாக குணிவது சஜிதா செய்யும் போது உன் இரண்டு கைகளையும் நீட்டுவது சஜிதா செய்யும் போது ஒரு பொருளின் மீது செய்வது இது எல்லாமே தவறு அதை எப்படி உனக்கு சரியா செய்யணும்ன்றத செஞ்சு காமிக்கிறேன் ஆனா அதற்கு முன்னாடி அதை நீ எப்படி தவறா செய்ததை செஞ்சு காமிக்கிறேன் நீ நாற்காலில் அமர்ந்து ருகு செய்யும் போது உன் இரண்டு கைகளை முட்டியை பிடித்து நீ வந்து இந்த அளவுதான் குனிஞ்ச அதே மாதிரி சஜிதா செய்யும் போதும் நீ வந்து உன் இரண்டு கைகளையும் நீட்டி உன் நெச்சிய ஒரு பொருளின் மீது வச்சு செஞ்ச இது தவறு அதை எப்படி சரியா செய்யணும்னா சஜிதா செய்யும் போது உன் இரண்டு கைகளின் முட்டியை பிடித்து உன் நச்சி தாய்க்கு நேராக இருக்கிற அளவு குனியனும் சஜிதாவிற்கும் இடையில் உள்ள சஜிதாவிற்கு அதிகமாக உன் இரண்டு கைகளையும் நீட்டுவதோ உன் சஜிதா செய்வதோ இதை நீ இவ்வளவு விஷயங்கள் கூறும் போது எனக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் வருது அதாவது சிலர் நாற்காலியில் இவ்வாறு சாய்ந்த அமர்ந்து தொழுவதை பார்த்திருக்கிறேன் ஒருவர் தொழுகையில் நிலை நிற்கும்போது போது உள்ளத்துடன் அவ்வாகிற்கு முன் தன் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி நிற்க வேண்டும் ஆனால் நாற்காலியில் அமர்ந்து தொழுபவர்கள் ஒரு எஜமானுக்கு முன் அடிமை நிற்பது போல் அவ்வாவிற்கு முன் நிற்க முடியாமல் அமர்ந்து தொழும் நிலை ஏற்பட்டுவிட்டதே என எண்ணி வருந்தி உடனும் இறையட்சத்துடனும் அமர்ந்து தொழ வேண்டும் முடிந்தவரை ஸ்டூலை பயன்படுத்தி தொழ வேண்டும் அல்ஹம்துலில்லா உங்களை சந்தித்து தொழுகை சம்பந்தமான எவ்வளவோ மார்க்க சட்டங்களை தெரிந்து கொண்டேன் தொழுகை விஷயத்தில் அசட்டையாக இருந்து அறியாமையின் காரணமாக எவ்வளவோ தவறுகள் செய்துவிட்டேன் இனி முக்கியமான மார்க்க கடமைகளில் அதன் சட்டங்களை அறியாமல் எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டேன் ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മളേവരും അല്ലാഹു കടമയാക്കിയ വിഷയങ്ങളെ മാർഗ്ഗസന്നങ്ങളെ അറിഞ്ഞിട്ട് ചെയ്യുവാനൊക്കെ എല്ലാം അല്ലാഹു തആല തൗഫീക് ചെയ്യുവാനാണ് അതല അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു